சாணக்கிய நீதி: இந்த 4 பேரிடம் ஒருபோதும் வாக்குவாதம் செய்யாதீங்க, வாழ்க்கை பாழாக்கிவிடும். மனிதர்கள் மற்ற உயிர்கள்கிட்ட இருந்து வேறுபடுறதுக்கு காரணம் பகுத்தறிவு கொண்ட உயிரினம் அப்படின்றதுனால தான். நம்ம எண்ணங்கள் தெளிவா இருக்கும் பட்சத்துல நம்ம கிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகள் நல்லதா தான் இருக்கும். சிந்தனை மற்றும் வார்த்தைகள் சிறந்ததாக இருக்கும். மனிதனுடைய செயல் நிச்சயம் நல்லதா தான் இருக்கும். அந்த வகையில மனிதனுடைய எண்ணங்களை நெறிப்படுத்தக்கூடிய சாணக்கிய நீதியை பின்பற்றி வாழ்கிறவங்களுடைய எதிர்காலம் ஒளிமயமானதா தான் இருக்கும். சாணக்கிய நீதியுடைய அடிப்படையில எதிர்காலம் சிறப்பா இருக்க, வாழ்க்கையில முன்னேற 4 பேரோட எப்பவுமே வாக்குவாதம் செய்யறதுக்கோ சண்டையிடுறதுக்கோ கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அது யார் யார் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். குடும்ப உறுப்பினர்கள். சாணக்கிய நீதி அடிப்படையில குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட சண்டை போட யாருமே நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாது. நம்ம கஷ்டத்துல இருக்கிறப்ப உண்மையில உதவி செய்யறவங்க இவங்க தான். அதனால இவங்க கூட வாக்குவாதம் பண்றது நம்மளுடைய வாழ்க்கையே அழிச்சிடும். முட்டாள்கள். ஒருத்தவங்க தான் நினைச்ச எல்லாமே சரி அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால அதுக்கு அவங்களுடைய அறிவின்மை தான் காரணம். சில பேர் குடும்பமே அவங்களுடைய செயல்களால பாதிக்கப்படுறப்ப கூட தான் செய்யக்கூடிய செயலில் இருக்கக்கூடிய குற்றத்தை ஒத்துக்கலை அப்படின்னா அவங்க தான் முட்டாள். முட்டாள்களோட எப்பவுமே வாக்குவாதம் செய்யக்கூடாது. இது நேரத்தை வீணடிக்கும் செயல். அதனால நம்மளுடைய அழகான வாழ்க்கையை தான் பாதிக்கப்படும். நண்பர்கள். வாழ்க்கையில இன்பத்திலும் துன்பத்திலும் கூடவே இருக்கவங்க தான் உண்மையான நண்பர்கள். அவங்க கிட்ட இருந்து எப்பவுமே வாக்குவாதம் செய்யக்கூடாது. சண்டையிட்டு ஒரு நண்பனை இழக்கிறது வாழ்க்கையில பாரிய இழப்பு. இது நம்முடைய இயல்பு நிலையும் எதிர்காலத்தையும் வலுவா பாதிக்கும். குரு. அனைவருடைய வாழ்க்கையிலுமே குரு அப்படின்றவங்க ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. குருவுக்கு பின்னர் தான் தெய்வத்தை மதிக்கணும். நம்மளுடைய அறிவை மேம்படுத்த துணை நிற்கிறவங்க தான் குரு. அறியாமை அப்படின்ற இருளை அகற்றி வாழ்க்கையில தெளிவை கொடுக்கக்கூடிய குரு கிட்ட எப்பவுமே வாக்குவாதம் செய்யக்கூடாது. இது வாழ்க்கையில முன்னேற்றத்தை நமக்கு கொடுக்காது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.